இது ஒரு உங்களுக்கு வித் ப்ளவுஸ் சாரீங்க. இது உங்களுக்கு சாரியோட பல்லுங்க மேம். பியூர் காட்டன்ல கொடுத்துருக்கோங்க. எல்லா கலருமே பார்த்தீங்கன்னா கேட்லாக்ல அப்லோட் பண்ணியிருக்கோங்க.
ஓகே.
சுருங்காதுங்க, குவாலிட்டி செம்மையாக இருக்குங்க மேம்.
சுருங்காது. ம்.
இது ஒரு சாரியோட முந்திங்க. முந்தில உங்களுக்கு ரஷ் வந்துருங்க. சீசன்னால இதை நான் காட்டுறேங்க உங்களுக்கு. இது பல்லுங்க. பல்லு ஃபுல்லாக உங்களுக்கு ஐஸ் கியூப்ஸ் மாதிரி கொடுத்துருக்கோங்க. இது உங்களுக்கு கை முடிச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோகிராஃப்ல கொடுத்துருக்காங்க. ஆட்டோகிராஃப் பார்டர் இது.
ம்.
இது ஒரு டிசைனுங்க மேம். எல்லோல லோ ரேஞ்ச் ஐட்டம்ஸ் இது எல்லாமே உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் உங்களுக்கு இருக்குங்க இது எல்லாமே.
ம். ம். ஓகே. ம். ம்.
இப்போ நம்ம காமிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால எது பீக்கா போயிட்டு இருக்கோ அது மட்டும் தான் இப்போ ஷோ பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இதுல மெரூன், ரெட்டு, கிரீன் மூணு இருக்குங்க.
ஓகே.
இப்போது பார்த்தீங்கன்னா சவுத் காட்டனுங்க.
ம்.
இது வந்து இப்போ இன்ஸ்டால மார்க்கெட்ல பயங்கர பீக்கா போயிட்டு இருக்குங்க மேம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 நம்பர்ல கொடுத்துருக்கோங்க.
ம்.
இது வித் பிளவுஸ் சாரிங்க.
With blouse.
இதோட பல்லு பார்ட்.
ஹாய் தம்பி, எப்படி இருக்கீங்க?
ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கேங்க மேம். ஓகே.
நம்ம கடை அட்ரஸ் சொல்லிருங்களேன்.
நம்ம கடை வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த சர்ச் பக்கத்துல இருந்துச்சுங்க.
ம்.
இப்போ தீபாவளிக்கு முன்னாடி இங்கே கொண்டு வந்துட்டோங்க மேம்.
ம். ஓகே.
சின்னாலப்பட்டி பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு நம்ம ஷாப் இருக்குங்க.
ம்.
அன்பு தூக்கப்பள்ளி ரோடு, இங்கே லாஸ்ட்ல நம்ம ஷாப் இருக்கு.
ம். ஓகே.
இந்த சைட்ல இருந்து வந்தீங்கன்னா, செம்பட்டி பக்கம் வந்து வந்தீங்கன்னா, கனரா பேங்க்ல இருந்து வந்தீங்கன்னா நம்ம ஷாப்பு ஃபர்ஸ்ட் ஷாப்புங்க.
ஓகே ஓகே. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தால் அப்படியே ஸ்ட்ரைட்டாக வரணும்.
ஆமா, லாஸ்ட் ஷாப்பு. இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஷாப்புங்க.
ம்.
நம்ம ஷாப்பு வந்து நீங்க கூகுள்ல வந்து சர்ச் பண்ணீங்கனாலே வந்துருங்க மேம்.
ஓகே.
உங்களுக்கு கூகுள் லொகேஷன் நம்ம வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம்.
ஓகே. ம்.
நீங்க அதை பார்த்துட்டு வந்துக்கலாங்க.
ம். ஷிப்பிங் உண்டா தம்பி?
ஷிப்பிங் இருக்குங்க மேம்.
ம்.
நம்ம வந்து டெலிவரி பார்ட்னர் வந்து கிடையாதுங்க.
ம்.
சிஓடி பார்ட்னர் கிடையாதுங்க.
ம்.
அதனால ஷிப்பிங் சார்ஜோட நம்ம போடுறது தாங்க மேம்.
ஓகே. ஜிபே மட்டும்தான். GPay, PhonePe.
GPay, PhonePe தாங்க Ma'am.
Okay.
Single saree கூட வந்து ஹோல்சேல் வாங்கிக்கலாங்க மேம்.
சிங்கிள் பீஸ் கூட ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே நீங்கள் தரீங்க.
ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறாங்க மேம்.
Okay, super. அதே ரேட்டுக்கே கொரியரும் பண்ணிடுவீங்க.
ஓகேங்க. கொரியரும் பண்ணிடுவாங்க மேம்.
ஓகே. நேரில் வந்தாலும் சிங்கிள் பீஸும் வாங்கலாம்.
சிங்கிள் பீஸும் வாங்கிக்கலாம். நீங்கள் பல்க் பர்ச்சேஸும் பண்ணிக்கலாங்க மேம்.
ஓகே.
நீங்கள் பல்காக வாங்கும் போது உங்களுக்கு அதுக்கேற்ற ரிடக்ஷன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க மேம்.
Okay okay okay.
Okay.
பார்த்துடலாமா கலெக்ஷன்?
பார்த்துடலாங்க மேம்.
ஓகே. ஃபர்ஸ்ட் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்?
நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போது ஜரி கட்டத்தில் வந்து செல்ஃப் கலர்ஸ் மேம்.
ம்.
உங்களுக்கு ஃபர்ஸ்ட் முன்னாடி பார்த்தீங்கன்னா இதில் பார்டர் வேற கலர், டபுள் கலர்ல கொடுத்துருப்போம்.
ஓகே.
இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் கலர்ஸ்லேயே கொடுத்துருக்கோங்க மேம்.
செல்ஃப்லேயே.
ஆமாம்,
ம்.
ஆல் ஓவர் பாடியும் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே இந்த மாதிரி வந்துருங்க. இது நீங்கள் வியர் பண்ணும்போது ஒரு சில்க் சாரீ லுக் அப்படியே உங்களுக்கு கிடைக்குங்க மேம். இது மார்க்கெட்டில் வந்து இந்த சாரீ வந்து இப்போ நல்லா பீக்கில் இருக்குங்க மேம். இதில் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 15 கலர்ஸ் கிட்ட இருக்குங்க. நான் லிமிடெட் கலர்ஸ் மட்டும் இப்போ உங்களுக்கு வந்து ஷோ பண்ணுறேங்க மேம்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம 570க்கு தான் மேம் கொடுத்துட்ருக்கோம்.
570.
ஆமாங்க மேம்.
ஸ்கிரீன்ஷாட்டும் பண்ணிக்கலாங்க. இல்லைன்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புனீங்கன்னாவே போதும், உங்களுக்கு வந்து கேட்டலாக் ஓப்பன் ஆகுங்க மேம்.
ம். ஓகே ஓகே, அதுலேயும் செலக்ட் பண்ணிக்கலாம்.
அதில் செலக்ட் பண்ணிக்கலாங்க மேம்.
ம். டெய்லி அப்டேட் பண்ணிடுவீங்களா குரூப்பில்?
டெய்லி அப்டேட் பண்ணுவாங்க மேம்.
ம். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 570.
570ங்க மேம்.
ஓகே, நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன்?
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போது பார்த்தீங்கன்னா சரண்யா வரியில உங்களுக்கு பாந்தினி வந்துருங்க மேம்.
ம்.
இது ஜரி வந்து சின்ன ஜரியா கொடுத்துருப்போங்க.
ஓகே. ம்.
டை அண்ட் டை மாடல்ல டபுள் கலர்ல வருங்க உங்களுக்கு. இது உடல் ஃபுல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை முடிச்சு வந்துருங்க மேம்.
ம்.
இது வித் பிளவுஸ் சாரிங்க.
With blouse.
இதோட பல்லு பார்த்தீங்க, இது இதுலேயே பிளவுஸ் அட்டாச் வந்துருங்க மேம் உங்களுக்கு.
ம். ஓகே, ப்ளவுஸ் எப்படி வருது?
பிளவுஸ் வந்து இந்த ப்ரௌன் கலர்ல உங்களுக்கு வந்துருங்க மேம்.
Okay, super.
கைக்கு மட்டும் இந்த மாதிரி உங்களுக்கு பாந்தினி வந்துருங்க மேம்.
ம். ம். ம்.
இந்த சாரியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 570 தாங்க மேம் உங்களுக்கு.
570.
ஆமாம், இல்லை சாயம் எதுவும் போகாதுங்க மேம்.
ஓகே. ம்.
சாரி எதுவும் சுருங்காதுங்க. நீங்கள் வந்து காட்டன் சாரி வந்து பொதுவாகவே வந்து வாஷிங் மிஷினில் போடக்கூடாதுங்க மேம்.
ம்.
வாஷிங் மிஷினில் போடக்கூடாது. அதே மாதிரி சோப்பு போட்டு ரப் பண்ணி துவைக்கக்கூடாது.
ம்.
வெயிலில் காய வைக்கக்கூடாதுங்க மேம்.
ஓகே, ஜென்டிலாக வாஷ் பண்ணி
ஜென்டிலாக வாஷ் பண்ணிக்கணுங்க. இதில் நம்ம கிட்ட ஒரு 15 கலர்ஸ் கிட்ட இருக்குங்க மேம்.
ம்.
இப்போ லிமிட்டட் கலர்ஸ் மட்டும் உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். இப்போ எல்லோலாம் வந்து இப்போ வந்து சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க மேம்.
ஓகே.
நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து எல்லோவில் நிறைய வந்து ஸ்டாக் அவைலபிள் இருக்குங்க மேம் இதே மாடலில்.
ஓகே.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பட்டர் வேக்ஸுங்க மேம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 நம்பர் சேலைங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் கொடுத்துருக்கோங்க மேம். இது எல்லாமே ஆல் ஓவர் பாடி உங்களுக்கு எல்லாமே வேக்ஸில் வந்துருங்க. இது வித் பிளவுஸ் சாரிங்க மேம்.
ம். நல்லா சாஃப்டாக இருக்கு, பஞ்சு பஞ்சுன்னு இருக்கு.
நல்லா சாஃப்டாக இருக்குங்க.
ம்.
சாரி வந்து சாயம் போகாது, சுருங்காது, எதுவுமே பண்ணாதீங்க மேம். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மெட்டீரியலுங்க மேம்.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 கலர்ஸ் கிட்ட நம்ம கிட்ட இருக்குங்க.
ம்.
உங்களுக்கு இதில் ஏதாவது சாரி பிடிச்சிருக்குன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அனுப்புங்க மேம்.
ம்.
அப்படி இல்லைன்னா நம்ம நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கேட்லாக் ஷோ பண்ணுவாங்க. வீடியோ கால் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்குங்க மேம்.
ஓகே, வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது.
இருக்குங்க.
சூப்பர்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது மேம் மல்மல்ல உங்களுக்கு சிபோரிங்க. இது சிபோரியிலே உங்களுக்கு பாந்தினி வந்துருங்க மேம்.
ம். ஓகே.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீச் கலர்ஸ்ல மட்டும் தான் வருங்க உங்களுக்கு. ஆல் ஓவர் பாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு சிபோரி கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே கை முடிச்சுங்க.
ம். ம்.
கையிலே வந்து கயிறு கட்டி இந்த மாதிரி டிசைன் வந்து கிரியேட் பண்ணுவாங்க மேம். இது இதோட பல்லுங்க.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 நம்பர்ல கொடுத்துருக்கோங்க மேம்.
ம். கவுண்ட் வந்து 100.
ஆமாம், 100 நம்பர்.
ம்.
இதுலேயே நம்ம கிட்ட ஒரு 10 கலர்ஸ் கிட்ட அவைலபிள் இருக்குங்க மேம். இப்போ லிமிடெட் கலர்ஸ் மட்டும் இப்போ நான் ஷோ பண்ணுறேன். எல்லா சாரியோட ஃபோட்டோஸ் வந்து நம்ம கேட்லாக்ல அப்லோட் பண்ணியிருக்கோங்க மேம்.
ஓகே.
கலர்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
கலர்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீச் கலர்ஸ் தான் கொடுத்துருக்கோம்.
அழகாக இருக்கு. இதெல்லாம் மெயின்டெனன்ஸ் எப்படி?
இது நார்மல் வாஷ் தாங்க மேம். இது எல்லாமே நார்மல் வாஷ் தான்.
நார்மல் வாஷ் தான். ம்
ஜஸ்ட் ஜென்டலாக வந்து நீங்கள் வாஷ் பண்ணிட்டு நல்ல காய்ச்சல காய போடணுங்க.
ம் ம்
வெயிலில் மட்டும் காய போடக்கூடாதுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போது பார்த்தீங்கன்னா சவுத் காட்டனுங்க.
ம்
இது வந்து இப்போ இன்ஸ்டால மார்க்கெட்டில் பயங்கர பீக்காக போயிட்டு இருக்குங்க மேம். இது சவுத் காட்டன்.
சவுத் காட்டன்.
இது இதோட பல்லுங்க.
ஓ ம்
இது வந்து ஃப்ரண்ட் வியூங்க. பாடி இது உங்களுக்கு வந்து பாடியும் வந்து ரெண்டு கலர்ல கொடுத்துருப்பாங்க. அது அட்டாச்சுடுங்க. உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக ஸ்டிச்சஸ் கொடுத்துருப்பாங்க.
ஓ
உங்களுக்கு இதில் மிரர் ஒர்க் கொடுத்துருப்பாங்க மேம்.
ஓ
எல்லாமே உங்களுக்கு ஹேண்ட் பிளாக் பிரிண்ட். இது இப்போ ட்ரெண்டாக போயிட்டு இருக்குங்க இது மார்க்கெட்டில்.
ம் இது பேர் என்ன சொன்னீங்க?
சவுத் காட்டனுங்க மேம்.
South cotton.
இதில் நம்ம கிட்ட ஒரு 25 கலர் கிட்ட இருக்குங்க மேம்.
ம்
ஒரு 10 கலர்ஸ் மட்டும் நான் இப்போ உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் உங்களுக்கு.
ம் ஓகே. வித் ப்ளவுஸோடங்க?
எல்லாமே இது வித் ப்ளவுஸோட தான் வருங்க.
ம்
680ங்க இதோட ப்ரைஸ்.
680.
ஆமாம்,
சூப்பர். கலர்ஸ்லாம் நல்லா அருமையாக இருக்கு.
கலர்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. எல்லாம் உங்களுக்கு மிரர் ஒர்க்கில் கொடுத்துருப்பாங்க மேம்.
ம் புது டிசைன், புது வெரைட்டி, செம்ம கலெக்ஷன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், இப்போ இன்ஸ்டாவில் வந்து இதே வந்து இது சாரீ வந்து 900 கொடுத்துட்ருக்காங்க மேம்.
ஓ
நம்ம ஜஸ்ட் 680 தான் கொடுத்துட்ருக்காங்க.
ஓகே ஓகே. செம்மையாக இருக்குது சார். சாஃப்டாகவும் இருக்குது, காற்றாக இருக்குது, கட்டுறதுக்கும் நல்லாயிருக்கும் வேர் பண்ணும்போது.
ஆமாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கிங் அண்ட் குயின் காட்டனுங்க. இது உங்களுக்கு டபுள் பார்டர்ல கொடுத்துருப்பாங்க மேம். இதுவும் வந்து நல்லா ட்ரெண்டாக போயிட்டு இருக்குங்க. இப்போ நம்ம காமிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால எது பீக்காக போயிட்டு இருக்கோ அது மட்டும் தான் ஷோ பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
மேலே வந்து சின்ன சின்ன பார்டர் கொடுத்துருப்பாங்க, கீழே வந்து டபுள் பார்டர் கொடுத்துருப்பாங்க மேம். இது நீங்கள் சாரியாவும் வியர் பண்ணிக்கலாம், இல்லை வந்து ஒரு சுடி அந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாங்க மேம். ஃபுல் ஃப்ராக் மாதிரி போட்டுக்கலாம் நீங்கள், அந்த மாதிரி லாங்காக போட்டுக்கலாங்க.
லாங் அம்பர்லா மாதிரி. ம்
இதுலேயும் நம்ம கிட்ட கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க மேம். இப்போ லிமிடெட் கலர்ஸ் மட்டும் நான் ஷோ பண்ணுறேங்க, ரொம்ப நேரம் எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு.
ஓகே. King and queen saree.
king and குயினுங்க, double Border உங்களுக்கு வந்துருங்க.
Okay super.
Price பார்த்தீங்கன்னா 620 ருபீஸ் மட்டும் தாங்க மேம்.
620 rupees தான்.
620ங்க, பியூர் காட்டனுங்க.
சூப்பராக இருக்குது.
இந்த ஜரி எதுவுமே உங்களுக்கு குத்தாதுங்க.
ம்
எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்கம் உங்களுக்கு சில்க் சாரியில் வர லுக் அப்படியே இருக்குங்க. ஜரி எல்லாமே படிஞ்சு வரும் உங்களுக்கு. இந்த கொலுசில் மாட்டாது, எதுவும் பண்ணாதுங்க அந்த மாதிரி.
ம் ஓகே ஓகே. அதுதான் மெயின்.
ஆமாம்.
ம்
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்லோ ரெட் சீசன் ஆரம்பிச்சிருச்சுங்க மேம்.
ஓகே.
அதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய வெரைட்டிஸ் அவைலபிள் இருக்குங்க.
ம்
நான் ஒவ்வொரு வெரைட்டியாக காட்டுறேங்க. இது எல்லாமே நம்மகிட்ட மல்டிபிள் பீஸ் அவைலபிள் இருக்குங்க.
ம்
நீங்கள் சிங்கிள் சாரியாக ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லை யூனிஃபார்மாக நீங்கள் ஆர்டர் பண்ணால் ஆர்டர் பண்ணிக்கலாங்க மேம்.
ம் ம்
மொத்தமாக வந்து ஒரு 10 சாரி 20 சாரி வாங்கிக்கலாங்க மேம்.
ம் ம் ஓகே.
அதுக்கேற்ற உங்களுக்கு ரிடக்ஷன் இருக்குங்க. இப்போ நீங்கள் யூனிஃபார்ம் ஆர்டர் கொடுக்குறீங்கன்னா எங்கள்கிட்ட வந்து 1 வீக் முன்னாடி ஆர்டர் கொடுத்துடணுங்க மேம்.
ம் ம் பல்காக வேணும்போது 1 வீக் முன்னாடி மட்டும் சொல்லணும்.
கொடுத்தா நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க மேம். பல்காகவே வாங்கிக்கலாங்க மேம். 1 வீக் முன்னாடி நம்மகிட்ட இப்போ ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குங்க.
ஓகே. ம்.
இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூனம்ல உங்களுக்கு வந்து பிளைனுங்க. நேம் தான் பூனம், பட் ஆனால் இது பியூர் காட்டனுங்க. இது உங்களுக்கு மயூரியிலே உங்களுக்கு சின்ன பார்டர் இது.
காட்டன். ஓகே. ம்.
இதுல மெரூன், ரெட்டு, கிரீன் மூணு இருக்குங்க மேம்.
ஓகே. செம்மையா இருக்கு. பார்டர் வந்து மெரூனும் ரெட்டு க்ரீனில் வந்துருக்கு.
ஆமாம், அந்த மாதிரி வந்துருங்க மேம்.
ம். ஓகே. ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக ப்ளைனாக இருக்கு. ம்.
பிளெயின் தாங்க. இதுல நீங்க கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலும் பண்ணி கொடுத்துடலாங்க.
ஓகே.
உங்களுக்கு பிளெயினா வேணா பிரிண்ட் அடிக்கணும்னு சொன்னாலும் அந்த மாதிரி பண்ணி கொடுத்துடலாங்க.
ஏதாவது ம். ம். சரி. ம்.
ஆனா மினிமம் வந்து டைம் கொடுக்கணுங்க மேம்.
ம்.
கேட்டிலே உங்களுக்கு சுங்குடி புள்ளி கொடுத்து வேப்பிலை மாடல் வந்துருங்க மேம்.
ம். ம்.
அதுலேயே கிரீன் இருக்கு, இந்த ப்ரௌன் வருங்க மேம்.
ம்.
இதுல இது ஒரு மாடல் வந்துருங்க. இப்போ வந்து ரெட்டு தாங்க இப்போ மெயினாக போயிட்டு இருக்குங்க நல்லா.
ஓகே.
இந்த ரெட்டும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்க மேம்.
சூப்பராக இருக்கு பாரு.
இது சீர்முந்திலே உங்களுக்கு வந்துடும்.
ம்.
இந்த பார்டரில் ஒன்று வந்துருங்க மேம்.
இதுக்கெல்லாம் ப்ளவுஸ் வருமா?
இல்லை, இது ப்ளவுஸ் வராதுங்க மேம்.
வித்தவுட் ப்ளவுஸ் தான்.
இதில் எல்லாமே லோ ரேஞ்ச் ஐட்டம்ஸ் இது எல்லாமே உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் உங்களுக்கு இருக்குங்க.
ம். ம். ஓகே. ம்.
இது எல்லாமே ப்ளவுஸ் அட்டாச் வராதுங்க மேம்.
ம். ம். கலர் நல்லா இருக்கு.
கலர் நல்லா இருக்கும். இதுலேயே உங்களுக்கு டிசைன் இதே டிசைன் ஓகேனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஒரு 20 பீஸ் 30 பீஸ் கொடுக்குறீங்கன்னா நீங்கள் சொல்கிற டிசைன்ஸ் வந்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாங்க மேம்.
ம். ம்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லோலேயே உங்களுக்கு வேல்தாரி கொடுத்துருக்கோங்க மேம்.
ம்.
இதுக்கு நமக்கு ப்ளவுஸ் செப்பரேட் ப்ளவுஸ் அவைலபிள் இருக்குங்க மேம்.
ம்.
ப்ளவுஸோட நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். இது எல்லோல க்ரீன் இப்போ நம்ம கிட்ட ரெடி ஸ்டாக் இருக்குங்க. இல்லை உங்களுக்கு இதுலேயே கலர் கஸ்டமைஸ் பண்ணாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க மேம்.
ஓகே. வேல்தாரி பேட்டர்னில் எல்லோ வித் கிரீன் வச்சுருக்கீங்க.
ஆமாம், க்ரீன் இருக்கு.
ம்.
ஆமாங்க மேம். இதுக்கு ப்ளவுஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க மேம்.
செப்பரேட்டாக வச்சுருக்கீங்க.
செப்பரேட்டாக இருக்குங்க, வேணும்னா வாங்கிக்கலாங்க.
வேணும்னா வாங்கிக்கலாம். ஓகே.
நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோகிராஃப்ல கொடுத்துருக்காங்க. ஆட்டோகிராஃப் பார்டர் இது.
ம்.
இது ஒரு டிசைனுங்க மேம் எல்லோல.
ஆட்டோகிராஃப் பார்டர்.
ஆமாம், எல்லோல க்ரீன் அண்ட் ரெட் ரெண்டுமே இருக்குங்க.
ஓ.
குவாலிட்டி உங்களுக்கு எல்லாமே சூப்பராக இருக்குங்க மேம் உங்களுக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறதுக்கு மயூரிலேயே உங்களுக்கு வந்து பிக் பார்டருங்க.
ம்.
இதில் க்ரீன் அண்ட் மெரூன் வந்துருங்க மேம்.
பாடி ஃபுல்லாக பிளைன்.
ஆமாம், பிளெயின் தான் வரும்.
ம்.
ஒன் சைட் பார்டருங்க இது.
ம்.
இதுல கீழே வந்து டெம்பிள் பார்டர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து அன்னம் சும்மா வந்துருங்க உங்களுக்கு.
ம். ம்.
எல்லாமே உங்களுக்கு ஆல் ஓவர் பாடி வேக்ஸுங்க இது.
ஸோ டிஃப்ரெண்ட் பேட்டர்னாக இருக்கு.
டிஃப்ரெண்டா இருக்குங்க. பியூர் காட்டனுங்க. சுருங்காத, சாயம் போகாது, எதுவுமே பண்ணாதீங்க மேம். மேலே சில பேர் குத்துன்னு ஃபீல் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா ஒன் சைட் பார்டர் கொண்டு வந்துருக்கோங்க மேம்.
ஓகே. ஓகே. ஆ. பார்டரே அழகாக இருக்கு, க்யூட்டாக இருக்கு.
ஆமாம்,
கலர்ஸ் வந்து டார்க் சார்ட்டும் இருக்குது, லைட் கலர் சார்ட்டும் இருக்கு.
டார்க் ஷார்ட்டும் இருக்குது, லைட் ஷார்ட்டும் இருக்குங்க மேம்.
ம்.
இப்போ லிமிடெட் கலர்ஸ் மட்டும் காட்டுறேன் உங்களுக்கு.
ம்.
இது எல்லாமே உங்களுக்கு பிரிண்ட் கிடையாதுங்க, வேக்ஸில் கொடுத்துருக்கோங்க மேம்.
ஓ.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூ பேட்டில் பாந்தினிங்க மேம். உங்களுக்கு ஆல் ஓவர் பாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிபோரி டைப்ல வந்துருங்க.
ம் ம்
Body full all over body பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாந்தினி கொடுத்துருப்பாங்க மேம்.
செம்மையாக இருக்கு.
இது உங்களுக்கு கை முடிச்சுங்க. இது எல்லாமே உங்களுக்கு கையிலே பண்ணுறது தாங்க.
ஓகே, டிஷ்யூ ஷேரி மாதிரி இந்த பார்டரில் வந்து மட்டும் டிஷ்யூவில் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், டிஷ்யூ உங்களுக்கு பார்டர் மட்டும் டிஷ்யூவில் வருங்க. பியூர் காட்டன் தாங்க மேம்.
ம்
உங்களுக்கு சாரி உங்களுக்கு சிங்க் ஆகாது, எதுவுமே பண்ணாதுங்க.
ம்
ஜரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ மைன்யூட்டாக கிளியராக இருக்குங்க. உங்களுக்கு எதுவுமே உடஞ்சி எதுவுமே வராதுங்க.
அழகாக இருக்கு. பட்டு லுக்கில் இருக்கு.
ஆமாம், பட்டு லுக் அப்படியே இருக்குங்க மேம். இதுலேயும் நம்ம கிட்ட கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க மேம்.
ம்
கலர்ஸ் காட்டுறேன் பாருங்க. இதுலேயும் நம்ம கிட்ட எல்லோ கிரீன் அவைலபிள் இருக்குங்க மேம்.
சூப்பர். மோஸ்ட்லி இந்த கலர் நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க.
இப்போ சீசன்னால இதை நான் காட்டுறேங்க உங்களுக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஐஸ் கியூப் வேக்ஸுங்க மேம். இது உங்களுக்கு ஆல் ஓவர் பாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன்ஸ் வந்துருங்க. உங்களுக்கு கலர் பார்த்தீங்கன்னா செம்மையாக வைப்ரண்ட்டாக கொடுத்துருப்போங்க. இது சாரியோட ஃபுல் வியூங்க. இது உங்களுக்கு இது பல்லுங்க. பல்லு ஃபுல்லாக உங்களுக்கு ஐஸ் கியூப்ஸ் மாதிரி கொடுத்துருப்போங்க.
அழகா இருக்கு.
கட்டினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ப்ளசண்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. உங்களுக்கு கசகசன்னு இருக்காதுங்க. நார்மலாக ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் வேர் பண்ணிட்டு போகலாங்க.
கலர்ஸ் எல்லாமே பிரமாதமா இருக்கு.
கலர்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க உங்களுக்கு. துணியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 நம்பர் துணிங்க. துணி சுருங்காது. இந்த முந்தியில சுருங்குறது, இந்த ஃப்ரண்ட்ல சுருங்குறது எதுவுமே ஆகாதுங்க மேம் உங்களுக்கு.
ம் ம்
சாரியை வந்து க்ரஷ் பண்ணி பார்க்குறேன் நான். என்ன பண்ணாலும் அதே அப்படியே தான் மேம் இருக்கும் உங்களுக்கு.
ஓ, சுருங்காது.
சுருங்காதுங்க.
ம்
குவாலிட்டி செம்மையாக இருக்குங்க மேம்.
சூப்பர் கலர்ஸ் பா.
இது எல்லாமே உங்களுக்கு அட்டாச் ப்ளவுஸ் எல்லாமே வரும் உங்களுக்கு. இது வித் ப்ளவுஸ் சாரி தாங்க ma'am.
ப்ளவுஸோட தான். Okay, with blouse saree.
With blouse தாங்க.
சூப்பர்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போது பார்த்தீங்கன்னா கீரவாணிங்க உங்களுக்கு. இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மத்தளம் இந்த மாதிரி வீணை இந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க மேம்.
ம் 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 ஓ, ரெண்டு சைடுமே.
ரெண்டு சைடும் உங்களுக்கு வந்துருங்க.
ம்
கீழே மேலேயும் வந்து மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்துருங்க. உள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மூடு பனி டிசைன் கொடுத்துருப்பாங்க.
ம்
ஆல் ஓவர் பாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேக்ஸ் உங்களுக்கு மோட்டிவ்ஸ் கொடுத்துருப்பாங்க மேம் உங்களுக்கு. இது ஒரு உங்களுக்கு வித் ப்ளவுஸ் சாரீங்க. இது உங்களுக்கு சாரியோட பல்லுங்க மேம். இது 120 கவுண்ட்ஸ் வந்துருங்க அந்த சாரி உங்களுக்கு. வித் ப்ளவுஸுங்க 700 ருபீஸ் வந்துருங்க மேம்.
ம் நல்லா கிராண்டாக இருக்கு எல்லா சாரியுமே.
நல்லா கிராண்டாக இருக்குங்க. நீங்கள் ஜஸ்ட் நல்லா ப்ரீ ப்ளீட் பண்ணி நீங்கள் வியர் பண்ணீங்கன்னா சூப்பராக இருக்குங்க சாரி. இதில் நம்ம கிட்ட கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. டிசைன்ஸ் 3 டிசைன் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்க.
ஓகே.
உங்களுக்கு ஒரு டிசைன் மட்டும் உங்களுக்கு ஷோ பண்ணுறேங்க மேம்.
ம்
3 டிசைன் எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஷாப்போட கேட்லாக்ல அப்லோட் பண்ணியிருக்கோங்க மேம்.
ம். ஓ, இந்த பேட்டர்ன்லேயே 3 டிசைன் தான் இருக்கு.
3 டிசைன் இருக்குங்க.
ஆ. ம்
இதே பேட்டர்ன்லேயே இன்னொரு 2 டிசைன் பார்டர் சேஞ்ச் ஆகி வருங்க.
ம். சரி, பார்டர் சேஞ்ச் ஆகி.
ஆமாம்.
ம்
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போது ஸ்ட்ரைப்ஸ் பாந்தினிங்க. உங்களுக்கு ஆல் ஓவர் பாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேல்தாரி டைப் மாதிரியே வந்துருங்க.
ம்
ஆனால் உங்களுக்கு ஸ்ட்ரைப்ஸ் வந்து பிளைனாக வருங்க மேம். இதுலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முடிச்சுங்க டை அண்ட் டை பேட்டர்ன்லேயே உங்களுக்கு முடிச்சு கொடுத்துருப்பாங்க மேம். இது இதோட பல்லுங்க. இது உங்களுக்கு வித் ப்ளவுஸ் சாரீங்க. ப்ளவுஸ் அட்டாச்சுடுங்க உங்களுக்கு.
ம். ஓகே.
600 ருபீஸ் மட்டும் தாங்க வரும் உங்களுக்கு.
ம்.
இதுலேயும் நம்ம கிட்ட கலர்ஸ் நிறைய அவைலபிள் இருக்குங்க. லிமிட்டட் கலர்ஸ் மட்டும் உங்களுக்கு ஷோ பண்ணுறேங்க.
600க்கு சூப்பரான ஒரு சாரி. பார்ட்டி வேர், பார்ட்டிக்கே இதெல்லாம் கட்டிட்டு போகலாம், அட்டகாசமாக இருக்கும். வித் ப்ளவுஸோட.
ப்ளவுஸோட வந்துருங்க.
ம்
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது மயூரி கட்டங்க வருது உங்களுக்கு. ஒரு 4 இன்ச் அளவுக்கு உங்களுக்கு பார்டர் வந்துருங்க மேம். ஆல் ஓவர் பாடி பார்த்தீங்கன்னா செக்ஸில் கொடுத்துருப்பாங்க. இது இதோட பல்லுங்க.
ம் ம்.
சீர்முந்தி உங்களுக்கு வந்துருங்க மேம். இது உங்களுக்கு 10 கலர்ஸ் கிட்ட அவைலபிள் இருக்குங்க மேம். இது நம்ம 600 தான் மேம் கொடுத்துட்டு இருக்கோம் இப்போ.
600. ம்.
ஆமாங்க.
பார்டர் தான் சூப்பராக இருக்கும்.
நீங்கள் இது சாரியாகவும் வியர் பண்ணிக்கலாம், இல்லை லாங் டாப்பாகவும் நீங்கள் கிரியேட் கன்வெர்ட் பண்ணிக்கலாங்க மேம்.
இந்த லாங் அம்பர்லா. ம். ஆதி சாரீஸ்னாலே கலர்ஸுங்க, கலர்ஸ் கிடைக்காத கலர்ஸ்லாம் இங்கே வாங்கலாம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெம்பிள் பார்டர் வந்துருங்க.
ம்
டெம்பிள் பார்டர் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோ மோட்டிவ்ஸ் கொடுத்துருப்பாங்க.
ம் ம்
நடுவில் பார்த்தீங்கன்னா மூடு பலி டிசைன் வந்துருங்க. டபுள் சைட் பார்டருங்க இது.
ம்.
டபுள் சைடுமே உங்களுக்கு டெம்பிள் பார்டர் வந்துருங்க மேம். ஆல் ஓவர் பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி வேக்ஸ் கொடுத்துருப்போங்க. இது உங்களுக்கு அட்டாச்சு ப்ளவுஸ் வந்துருங்க மேம்.
வித் ப்ளவுஸ் தான். ம்.
வித் ப்ளவுஸ் தான். சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் சூப்பராக பியூர் காட்டனில் கொடுத்துருக்கோங்க. இது இதோட பல்லுங்க. உங்களுக்கு சில்க் சாரி லுக்கு அப்படியே இருக்குங்க. இதில் காட்டன் சாரி மாதிரியே தெரியாது உங்களுக்கு.
சூப்பராக இருக்கு.
ப்ளவுஸ் அட்டாச்சுடுங்க இது. இந்த சாரியில் இருக்க கலர்ஸுங்க இது. 15 கலர்ஸ் இருக்குங்க. லிமிடெட் கலர்ஸ் மட்டும் உங்களுக்கு ஷோ பண்ணுறேங்க. எல்லா கலருமே பார்த்தீங்கன்னா கேட்லாக்ல அப்லோட் பண்ணியிருக்கோங்க.
ஓகே. இது வந்து பிளாக் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், டார்க் ப்ரௌனா.
பிளாக் கிடையாதுங்க, டார்க் ப்ரௌன் தாங்க. ப்ளவுஸ் அட்டாச்சு சாரிங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது க்ரஷ்டு பாந்தினிங்க.
ம்.
டபுள் சைடில் உங்களுக்கு க்ரஷ்டு டிசைனில் கொடுத்துருப்போம். உள்ளே வந்து உங்களுக்கு முடிச்சு வந்துருங்க மேம். All over body. இது சாரியோட முந்திங்க. முந்தியில் உங்களுக்கு க்ரஷ் வந்துருங்க. இதுலேயே வந்து உங்களுக்கு இதே கலரில் ப்ளவுஸ் வந்துருங்க மேம்.
ஓ,
இதில் நம்ம கிட்ட ஒரு 15 கலர்ஸ் இருக்குங்க.
இந்த ப்ளவுஸ் காமிங்க.
இது சாரியோட ப்ளவுஸுங்க.
ஓகே, பார்டர் பல்லுக்கு மேட்சாகவே ப்ளவுஸ் வந்துடும்.
ஆமாம், ப்ளவுஸ் வந்துருங்க.
ஓகே.
லிமிடெட் கலர்ஸ் மட்டும் இப்போ ஷோ பண்ணுறேங்க மேம்.
ம்.
எல்லா கலர்ஸுமே வந்து கேட்லாக்ல அப்லோட் பண்ணுறோங்க.
ம். கலர்லாம் அட்டகாசமாக இருக்கும். இந்த பார்டர் கான்ட்ராஸ்ட் இருக்கும், செம்மையாக இருக்கும்.
நம்ம பார்க்குறதுங்க மயூரி ஸ்மால் பார்டரில் உங்களுக்கு வந்து மூடு பண்ணி கொடுத்துருக்கோங்க. க்ளவுடி வேக்ஸ் கொடுத்துருக்கோம். ஆல் ஓவர் பாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு க்ளவுடி வேக்ஸ் வந்துருங்க. அங்கங்கே சின்ன சின்ன மோட்டிவ்ஸ் இந்த மாதிரி கொடுத்துருப்போம். சாரியோட பல்லு. இது வித்தவுட் ப்ளவுஸ் சாரிங்க. இதில் ப்ளவுஸ் வராதுங்க மேம்.
ம். ம்.
இதில் நம்ம கிட்ட ஒரு 20 கலர்ஸ் இருக்குங்க. எல்லா கலருமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்போங்க மேம். லிமிடெட் கலர்ஸ் மட்டும் இப்போ ஷோ பண்ணுறாங்க சாரி என்ன இருக்குன்னு காமிக்கிறதுக்காக. உங்களுக்கு கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்போட நம்பருக்கு நீங்கள் ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புனா போதும், உங்களுக்கு கேட்லாக் வந்து ஷோ பண்ணுவாங்க மேம்.
ஓ.
கேட்லாக் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் உங்களுக்கு எல்லாமே ஷோ ஆகுங்க மேம்.
ம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது அடையார் கட்டுங்க மேம். ஆல் ஓவர் பாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து செக்ஸ் கொடுத்துருப்பாங்க. கொஞ்சம் பிக் சைஸ் செக்ஸ், ரெட்டப்பட்ட பார்டர் உங்களுக்கு வந்துருங்க.
ம்.
டபுள் சைடு உங்களுக்கு.
ம்.
இது உங்களுக்கு ப்ளவுஸ் அட்டாச்சு சாரிங்க.
ம்.
ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ரன்னிங்லேயே வந்துருங்க மேம்.
ம்.
இதுலேயே கலர்ஸ் இருக்குங்க.
இது பேர் என்ன சொன்னீங்க?
அடையார் கட்டமுங்க.
அடையார் கட்டம்.
ஆமாம், இதில் நம்ம கிட்ட ஒரு 10 கலர்ஸ் இருக்குங்க மேம்.
ம். கலர்லாம் பியூட்டிஃபுல்.
எல்லா கலர்ஸும் உங்களுக்கு செலக்டடாக தான் வருங்க மேம்.
ம்.
உங்களுக்கு 600 ருபீஸ் மட்டும்தாங்க இது உங்களுக்கு.
ம்.
கோல்டன் டிஷ்யூவில் உங்களுக்கு காட்டனுங்க.
செம்மையாக இருக்கும்.
ஆல் ஓவர் பாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் டிஷ்யூவில் இந்த மாதிரி கொடுத்துருப்போங்க.
Full and full tissue but cotton.
Tissue cotton cotton
Okay, காட்டனில் டிஷ்யூ பேட்டர்ன் செம்மையாக இருக்கும். அப்படியே சில்கியாக இருக்குது,
double side பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மால் பார்டர் உங்களுக்கு வந்துருங்க.
ஷைனிங்காக இருக்குது.
ஷைனிங்காக இருக்குங்க உங்களுக்கு.
ம்.
சிம்பிள் அண்ட் எலகண்ட்டாக இருக்குங்க.
ம்.
நீங்கள் ஒரு நல்ல கிராண்டான ஒரு ப்ளவுஸ் வியர் பண்ணி போட்டிங்கன்னா நல்லா ராயலாக இருக்குங்க மேம். இது ஜஸ்ட் 550 ருபீஸ் மட்டும்தாங்க.
ம். செம்மையாக இருக்குது சார். நீட் அந்த நைட் ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் செம்மையாக இருக்கும்.
நைட் ஃபங்க்ஷன் வியர் பண்ணலாங்க.